கோவை பாரத மாதா நற்பணி அறக்கட்டளை ஏழை எளிய மக்களுடன் கொண்டாடி மகிழ்ந்த மத நல்லிணக்க ரமலான் பெருவிழா கொண்டாட்டம் மற்றும் மத நல்லிணக்க இஃப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்வு. கோவை சௌரிபாளையம் பகுதி உடையாம்பாளையம் பாரத மாதா நற்பணி அறக்கட்டளையின் சார்பில் பல்வேறு வகையான சமுதாய பணிகளை கடந்த பல வருடங்களாக தொடர்ந்து செய்து வருகின்றனர். அதில் குறிப்பாக கோவையில் மத நல்லிணக்கத்தை பேணி காக்கும் வகையில் மும்மதங்களை சார்ந்த மனிதநேயமிக்க சமூக சேவையாளர்களை ஒருங்கிணைத்து மத நல்லிணக்க தீபாவளி, பொங்கல், கிறிஸ்துமஸ், பக்ரீத் உள்ளிட்ட பண்டிகைகளை கொண்டாடி வருகின்றனர். அதன் தொடர்ச்சியாக ஏழை எளிய மக்களுடன் மத நல்லிணக்க ரமலான் பெருவிழா கொண்டாட்டம் மற்றும் மத நல்லிணக்க இஃப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்வு கோவைப்புதூர் அறிவொளி நகர் நஸ்ரூல் சுன்னத் ஜமாத் பள்ளிவாசலில் நடைபெற்றது. பாரத மாதா நற்பணி அறக்கட்டளையின் நிர்வாக அறங்காவலர் எம் கௌரிசங்கர் தலைமையில் நடைபெற்ற இவ்விழாவில் லட்சியத்துளி மக்கள் அமைப்பு நிறுவனர் தினேஷ்குமார் வரவேற்புரையாற்றினார். நூற்றுக்கும் மேற்பட்ட ஏழை எளிய மக்களின் குடும்பங்களுக்கு நலத்திட்ட உதவியாக அரிசி, அடிப்படை தேவையான மளிகை பொருட்கள், இனிப்பு மற்றும் கார வகைகள் அடங்கிய ரமலான் கிட்டுகளை சமூக சேவகர் பர்கத் பாஷா, எண்பத்தாறாவது வட்ட மாமன்ற உறுப்பினர் Ahmed Kafeer, Lions Club of the Grand தலைவர் அகஸ்டின், கத்தோலிக்க தேவாங்கர் நலசங்கரும் செயலாளரும் பாலம் அமைப்பின் நிறுவனருமான பாலம் பாபு, ஜமாஅத்தே இஸ்லாமிக் ஹிந்த் அமைப்பின் மக்கள் செய்தி தொடர்பாளர் அப்துல் ஹக்கீம் உள்ளிட்டோர் பொதுமக்களுக்கு வழங்கி சிறப்புரையாற்றினார்கள். மத நல்லிணக்க இஃப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளர்களாக கத்தோலிக்க தேவாங்கர் நலசங்க பொருளாளர் Sahayaraj, Lions Club of C B E district P R O Prabhakaran, இஸ்லாமிய புத்தக நிலைய நிறுவனர் ஜக்காரியா, முக்கணி மனிதநேய அறக்கட்டளை நிறுவனர் இஸ்மாயில், டீனா ஏஜென்சிஸ் நிறுவனர் பிரபு என்கின்ற ஜார்ஜ் லாரன்ஸ், அறிவொளி நகர் பாலகிருஷ்ணன், அறிவொளி நகர் பள்ளிவாசல் தலைவர் ஷாகுல் அமீத், பள்ளிவாசல் முத்தவல்லி அப்துல் ரஹீம், ஐசக் மதன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு நோன்பு திறந்து ரமலான் மாதத்தின் நோன்பின் புனிதத்தை பெருமிதப்படுத்தினார்கள். விழாவில் கலந்து கொண்ட சிறப்பு விருந்தினர்கள் அனைவருக்கும் பாரத மாதா நற்பணி அறக்கட்டளையின் சார்பில் மத நல்லிணக்க காவலர் விருது என்னும் உயரிய விருதுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டனர். ஜமாத்தே இஸ்லாமிக் ஹிந்து மக்கள் சேவை பிரிவு அறிவொளி நகர் அப்துல் ஹாலிக் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினார்கள். தமிழ்நாடு மீட்டர் ஆட்டோ இஸ்மாயில் பாஷா நன்றி உரை ஆற்றினார். பாரத மாதா நற்பணி அறக்கட்டளையின் நிர்வாகிகள் திருவாளர்கள் தமிழரசன், காந்திநகர் நாகராஜ், சரவணன் மற்றும் லட்சிய தொழில் மக்கள் அமைப்பின் நிர்வாகிகள் ரெக்ஸ் ரஞ்சித், லியாண்டர் மற்றும் அறிவொளி நகர் நஸ்ரூல் சுன்னத் ஜமாத் பள்ளிவாசல் நிர்வாகிகள் உள்ளிட்டோர் விழாவை சிறப்பான முறையில் ஒருங்கிணைப்பு செய்திருந்தனர். மதங்களை கடந்து மனிதநேயத்தை விதைக்கும் பாரத மாதா நற்பணி அறக்கட்டளையின் செயல்பாடுகளை விழாவில் கலந்து கொண்ட பொதுமக்கள் அனைவரும் வாழ்த்தினார்கள்.
அங்கோட.
கோவை பாரத மாதா நற்பணி அறக்கட்டளை சார்பில் ஏழை எளிய மக்களுடைய மக்களோடு இணைந்து மத நல்லிணக்க ரமலான் பெருவிழா கொண்டாட்டத்தை இந்த தொடர்ந்து நான்காவது ஆண்டாக இன்று இந்த வருடம் ரமலான் பண்டிகையை முன்னிட்டு கோவை புதூர் அறிவொளி நகர் பகுதியில் உள்ள ஏழை எளிய மக்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு நூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்களுக்கு அரிசி, மளிகைப் பொருட்கள், இனிப்பு காரங்களை வழங்கி அவர்களோடு இந்த மத நல்லிணக்க ரமலான் கொண்டாடுவதில் பெருமிதம் கொள்கிறோம். கோவை மண் என்றுமே வந்து மத நல்லிணக்கத்தை பேணி பாதுகாக்கின்ற மண். அந்த மத நல்லிணக்கத்தை எந்த சூழ்நிலையிலும் எந்த மதமானாலும் இனமானாலும் ஜாதிகளாலும் தடுக்க முடியாது. அப்படி தடுக்கின்ற எந்த சூழ்நிலை வந்தாலும் பாரத மாதா நற்பணி அறக்கட்டளை மட்டுமல்ல, எங்களோடு இணைந்து பயணிக்கும் இத்தனை அமைப்புகளும் இணைந்து இந்த கோவை மட்டுமல்ல, இந்த தமிழகம் மட்டுமல்ல, இந்தியாவே மதம் நல்லிணக்கம் கடந்த மனிதநேயமிக்க இந்தியாவை காண்போம் என்று சொல்லி ரமலான் கொண்டாடும் அனைத்து முஸ்லிம் சகோதர சகோதரி அனைவருக்கும் பாரத மாதா நற்பணி அறக்கட்டளை சார்பில் இனிய ரமலான் பெருநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
பாரத மாதா நற்பணி அறக்கட்டளையின் சார்பிலே நாங்கள் தொடர்ந்து கிட்டத்தட்ட ஒரு ஐந்து ஆறு ஆண்டுகளாக தோழர் கௌரி சங்கரோடு பயணிக்கிறோம். அவர் தொடர்ந்து எந்த விதமான மத மாச்சரியங்களுக்கு அப்பாற்பட்டு அனைத்து மத மக்களுக்கும் பல்வேறு நிலையில பல்வேறு உதவிகளை செய்து கொண்டு வருகிறார்கள். இன்றைய தினம் இந்த தேர்ந்தெடுக்கப்பட்ட பகுதி இந்த அறிவொளி நகர் என்பது வந்து மிகவும் பின்தங்கிய மக்கள் வாழக்கூடிய பகுதி. இந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஏழை எளிய மக்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு உதவியாக அவர்களுக்கு உணவு கிட்டுகளை இன்றைய தினம் நூற்றுக்கும் மேற்பட்டவர்களுக்கு வழங்கியிருக்கிறார்கள். உண்மையிலேயே இந்த பாரத மாதா அறக்கட்டளையுடைய பணி என்பது மிகவும் எவ்வளவு பாராட்டினாலும் தகாது. ஏனென்றால் அந்த அளவுக்கு மிகப்பெரிய பணிகளை செய்து கொண்டு வருகிறார்கள். அவர்களுடைய பணி மத மாச்சரியங்களுக்கு அப்பாற்பட்டு செய்கின்ற பணிகளை எங்களுடைய தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகம் அமைப்பினுடைய சார்பில் அவர்களையும் அவருடைய தோழர்களையும் ம மனமாற பாராட்டுகின்றோம். தொடர்ந்து இவர்களுடைய பணி சிறக்க வாழ்த்துகிறோம். நன்றி.
கோயம்புத்தூர் லயன்ஸ் கிளப் ஆஃப் கிராண்டோட பிரசிடென்ட். ஆக்சுவலாக இந்த நிகழ்ச்சி இன்றைக்கி இந்த ரம்லான் நோன்பு இந்த நிகழ்ச்சிக்கு வந்து என்னை ஒரு சிறப்பு விருந்தினராக அழைத்து கௌரவப்படுத்தின கௌரிசங்கர் அவர்களுக்கு முதல்ல நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே நம்ம மதம் மதம் என்று பேசிக்கொண்டிருக்கிறோம். மதம் எல்லாம் அவங்களோட தனிப்பட்ட ஒரு இதுதான், கடவுளை தேடி செல்வதற்கான ஒரு வழி. இங்கே இருக்க மதத்தை விட சிறந்தது வந்து என்ன, மனித நேயம். இந்த மனித நேயம் தான் நம்ம எல்லாத்தையுமே ஒன்று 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 சேர்த்துகிறது. இது இது வழியாக தான் நம்ம இறைவனை இறைவனை சேர்ந்து அடைய முடியும். மதம் தனிப்பட்ட முறை, மனித நேயம் இருந்தால் கண்டிப்பாக நம்ம இறைவனிடம் எல்லாருமே இறைவனை மனித நேயத்தின் மூலம் இந்த மாதிரி இன்னைக்கு இவ்வளோ உதவிகள் நிலத்த நலத்திட்ட உதவிகள் செய்தோம். இது எல்லாமே வந்து கடவுள் தான் சொல்லியிருக்கார், கொடுங்க, உங்கள்கிட்ட என்ன இருக்கோ அதை கொடுங்க. அதே மாதிரி கொடுக்கறதுக்கு தான் நம்ம எல்லாமே இருக்கோம். நம்மகிட்ட இருக்கிறது என்னவோ கடவுள் நம்மளுக்கு கொடுத்துருக்கார், அதை நம்ம மற்றவங்களுக்கு கொடுத்து இன்னும் உதவி செய்து இந்த எல்லா சமுதாயமும் இன்னும் நல்லா முன்னேற வந்து எல்லா விதத்திலும் எங்கள் Lions Club of Coimbatore Grand சார்பாக என்ன உதவிகள் செய்ய முடியுமோ அதை நாங்கள் செய்வோம் என்று வாக்களிக்கிறோம். அது வந்து பெருமையுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். இந்த இடத்திலே அன்பும் சமாதானமும் நிலவ கடவது. நான் பாலம் பாபு, சௌரியம்பாளையம் கத்தோலிக்க தேவாங்க சமூக நலச்சங்கத்தினுடைய செயலாளர். மத நல்லிணக்கம் நல்லிணக்கம் என்ற ஒற்றை வார்த்தைக்காக இங்கே ஓடோடி வந்திருக்கிறோம். இந்த இடத்திலே நாம் சந்தித்த சகோதரர்கள் மற்றும் மும்மத நண்பர்களை எல்லாம் சந்தித்ததிலே எங்களுக்கு பெரும் மகிழ்ச்சி. அதுவும் இந்த இனிய ரமலான் மாதத்திலே இப்படி ஒரு ஒரு சந்திப்பை நாங்கள் சந்திக்க நேர்ந்ததற்காக பெருமைப்படுகிறோம். இறைவனுக்கு நன்றி கூறுகிறோம். இந்த மக்களின் நலனுக்காக தொடர்ந்து எங்களுடைய உதவிகளுக்காக நாடும் பொழுது நாங்கள் கண்டிப்பாக உதவ காத்திருக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
இங்கு வந்து கூடியிருக்கும் அனைவர்கள் மீதும் இறைவனின் சாந்தியும் சமாதானம் நின்று நிலவட்டும். புண்ணியங்கள் பூத்துக் குலுங்கும் இந்த ரமலான் மாதத்தில் கோவை புதூரில் அறிவொளி நகர் போன்ற பின்தங்கிய பகுதியில் பாரத மாதா அறக்கட்டளையின் சார்பாக இன்று ஒரு மிகப்பெரிய விழா நடைபெற்றது. விழா என்றால் ஏழைகளுக்கு உதவும் விழா. அதாவது நூற்றுக்கணக்கான ஏழை எளிய மக்களுக்காக மளிகை பொருட்கள், ஸ்வீட்ஸு, ட்ரெஸ்ஸு, இந்த மாதிரி வந்து ரொம்ப தேவையான அரிசி பருப்பு இதெல்லாம் கொடுத்து உதவி இருக்கின்றார்கள். இந்த புண்ணியமிகு மாதத்தில் யார் ஒருவர் ஏழைகளுக்கு உதவி செய்கின்றாரோ அவர் இறை நபிகள் நாயகத்தின் அருகில் இருப்பார். அதாவது நபிகள் நாயகம் ஒரு முறை சொன்னார், உலகத்திலே சிறந்த இரண்டு பள்ளிவாசல் மக்கா மதீனா தான். அங்கே தொழுவது மிகவும் சிறப்பு மிக்கது. அங்கே தொழுவதை விட ஏழை ஒருவனுக்கு உதவி செய்ய போனால் அது மிகவும் சிறப்பானது என்ற அடிப்படையினால் இந்த மாதிரி மத நல்லிணக்க நிகழ்ச்சிகள் கோவையில் அதிகமாக நடக்கின்றது. எனக்கு தெரிந்து பல்லாண்டு காலமாக சகோதரர் கௌரிசங்கர் அவர்கள் இந்த பாரத மாதா அறக்கட்டளையின் மூலமாக கோவையின் வளத்திற்கும் கோவையின் நலத்திற்கும் ஏழை எளிய மக்களுக்காக இந்த மத நல்லிணக்க விழாவை சிறப்பாக நடத்தி கொண்டு வருகின்றார். அவருடன் இணைந்து ப-, பணியாற்றுவதில் அவருடன் பயணிப்பதில் பெருமை அடைகின்றோம். ஜமாத்தே இஸ்லாமியின் சார்பாகவும் இந்த பகுதி மக்களின் சார்பாகவும் கௌரிசங்கருக்கும் பாரத மாதா அறக்கட்டளைக்கும் எங்களை நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அது மாதிரி இந்த புண்ணியமிகு மாதத்தின் இறைவனின் கருணையும் அருளும் இங்கே கூடியிருக்கும் அனைவரின் மீதும் யாரெல்லாம் இதற்கு உதவி செய்தார்களோ அவர்கள் மீது நிலவட்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. மாலை வணக்கம்.